உங்களுக்கு கையால் அளந்தால் டவுட்டுங்கிறதுனால இது ஒரு சுத்து கணக்கு. இங்கே பாருங்க, 1 2 3, இது 3.5 சுத்து இருக்குது. அந்த மரம் 3 சுத்து இருந்தது, இது 3.5 சுத்து இருக்குது. இதை தாண்டி அடுத்த மரம் பெரிய மரம் 4 சுத்துல இருக்குது. 3 சுத்து கம்மி அந்த மரமும் இல்லை, 2.5 சுத்து கீழே 3 4 சுத்து வரைக்கும் இந்த 4.5 வருஷத்தில் இந்த தேக்கு 98 மரம் இருக்குது. இதில் மிளகு ஏறிட்டு இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வாழை. நம்ம கை வந்து நீட்டு இருக்கணுங்க, இல்லைன்னா டேப்பால் கூட அளந்துடலாம். 9 இன்ச்சி சொத்து கொண்டது, 9 இன்ச்சி கொண்டது. ஒரு இன்ச்சுங்கிறது ஒரு கோடு தான் நம்ம கையில். அது 9 இன்ச்சி கொண்டது ஒரு சுத்த அளவு. இது இந்த மாதிரி அளந்ததான் இதுமோ ஒரு சுத்துக்கு 2 அங்கலம் பலவையாக ரீப்பராக கணக்கு பண்ணிக்கிறது. அதை வச்சு தான் சதுரடி கணக்கே போட்டுடலாம். இந்த மரம் எத்தனை சதுரடி வரும், எத்தனை கனடி வரும்னே சொல்லிடலாம் அந்த மரத்தை. இது வந்து இப்போ 3.5 சுத்து இருக்குது இந்த தேக்க மரம். இது வந்து 50 அடி உயரம் இருக்குது. இது இன்னிய வேள்விக்கு இது வந்து ஒரு 8000 ரூபா விற்கும். இந்த ஒரு மரம் 8000 ரூபா விற்கும். இது ஒரு 3/4 டன்னுக்கு வரும் இந்த மரம். இது வந்து 15,000 ரூபா 16,000 போகும். 3/4 டன்னு கம்மி இல்லாமல் இருக்கும் இந்த மரம். இந்த ஒத்த மரம் மட்டும். இது ஒரு 3.5 சுத்து மரம். 50 அடி உயரம் இருக்கிறதுனால தான் அங்கே ஒரு மரம் கழிச்சது ஏன்னு கேட்டிங்க இல்லையா? இந்த மாதிரி கழித்து சைடு கலையை கழிச்சு விட்டாதான் மரம் டிம்பர் கரெக்டாக உயரமாக போகும். இது 50 அடி உயரம் இருக்குது இந்த மரம் பாருங்கள். இந்த 3.5 சுத்த அளவு கரெக்டாக ஒரு 20 அடி வரைக்கும் குறை இல்லாமல் இருக்குது. அதுக்கு அங்காண்ட போனால் தான் 3 அடி 2.5 அடி 2.5 இன்ச்சுக்கு 2.5 சுத்துக்கு வந்துடுது. இது கரெக்டாக இப்போ 750 கிலோ இந்த மரம் 3/4 டன் வரும். இது 8000 ரூபா போகும். அதேமாதிரி இதில் 98 மரம் இருக்குது.